ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கிடைக்கப்பெற்ற குட் நியூஸ் என்ன அப்படின்றத பற்றியும், மூன்று விதமான செய்திகள் ரேஷன் ஷாப்பை குறித்து நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அந்த செய்திகளை பற்றியும் இந்த வீடியோல உங்களுக்காக கிளியரா சொல்ல போறேன். ஸோ ரேஷன் ஷாப்ல இப்ப தற்சமயம் மிக மிக முக்கியமான அப்டேட்கள் அனைத்துமே கொண்டு வந்திருக்காங்க. வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் இவைகள் அனைத்துமே நடைமுறையில செயல்படுத்த இருக்கிறதாக தகவல்கள் வந்திருக்கு. என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்றது எல்லாமே நீங்க எல்லாமே போட்டோலே நீங்க பார்த்துருப்பீங்க மக்களே. ஆமாங்க, கிட்டத்தட்ட வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் இந்த மூன்று வகையான ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மூன்று முக்கியமான அறிவிப்புகள் அனைத்துமே கொடுத்திருக்காங்க. என்னென்ன அந்த மூன்று முக்கியமான அறிவிப்புகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய அதாவது இந்த மாதத்தோட ஜூன் 30ஆம் இந்த ரேஷன் அட்டைதாரர்கள் வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் ஆதார கைரேகை பதிவு செய்ய வேண்டும், மொபைல் அப்டேட் நம்பர் அப்டேட் செய்ய வேண்டும். இது முதல் அப்டேட். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஜூன் வந்து பாத்தீங்கன்னா இந்த முடிய போது ஜூலை மாதத்திலிருந்து மூன்று வகை ரேஷன் அட்டைகளுக்கு 4000லேருந்து 8000 ரூபாய் உதவித்தொகையா வழங்க இருக்காங்க. ஸோ என்பி கட்சி, ஏ கட்சி, பி கட்சி இந்த மாதிரி அட்டைகளுக்கு அனைத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது வந்து இரண்டாவது அப்டேட். அடுத்தது மூன்றாவது முக்கியமான அப்டேட் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை குறித்து சில முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 22 மாதங்கள் வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை எல்லாமே வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ மீதி இருக்க விடுபட்ட நபர்களுக்கு மகளிர் உரிமை தொகையை எப்போ வழங்க போறாங்க அது குறித்து ஒரு சில தகவல் நமக்கு கிடைக்கிறதுக்கு. இது மூன்றாவது அப்டேட். ஓகேங்களா? இதை பற்றி நம்ம உங்களுக்கு கிளியர் கட்டா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை வந்து ரிஜெக்ட் கலைஞர் உரிமை தொகையில ரிஜெக்ட் ஆனவங்களுடைய பட்டியல் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரிஜெக்ட் ஆனவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கா தகவல் வந்திருக்கு. அதை குறித்து நான் என்னன்றதை உங்களுக்கு கிளியர் கட்டா சொல்ல போறேன். ஸோ இப்போ ரேஷன் அட்டை வைத்திருக்க அனைத்து குடும்ப மக்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவர்களுக்கு நிறைய நலத்திட்ட உதவிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான ஸ்கீம் எல்லாமே போலாமா உங்களுக்கு பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம சேனலில் வர அப்டேட்கள் அனைத்துமே உங்களுக்கு நிரந்தரமாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ ரேஷன் ஷாப்ல வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு அப்டேட் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த அப்டேட் பிரகாரம் வந்து பார்க்குறப்ப முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சில இப்போ வந்து இந்த ஜூன் மாதம் எண்டுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்ல இருக்காங்க, உள்ளூர்ல இருக்காங்க, யாரா இருந்தாலும் ஒரு ரேஷன் கார்டுல 6 பேர் இருக்காங்கன்னா அந்த 6 பேருடைய கைரேகைகள் பதியப்படும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்ல இருக்கிறாங்க, வெளிநாட்டுல இருக்காங்க, இறந்தவர்கள், இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முறைகேடுகள். ஸோ ரேஷன் ஷாப்ல பல்வேறு விதமான முறைகேடுகள் நடக்குது. இந்த முறைகேடுகளை தவிர்க்கணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இதை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சே ஆகணும். அவங்களுடைய அந்த புதிய அப்டேட் வந்து அவங்க செஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் அப்படின்றத அவங்க குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவலையப்பட வேணாம். இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து நடைமுறைக்கு கொண்டு வருவாங்க. அதுக்குள்ள உங்களுடைய கைரேகை பதிவை ரேஷன் ஆதார் எண்ணுடன் மொபைல் எண்ணுடன் மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா வரும் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு சில அப்டேட்கள் அனைத்துமே செய்ய இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட எலெக்ஷன் டைம் நெருங்கிருச்சு. ஸோ அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 6 மாசத்துல எலெக்ஷன் தேதி எல்லாமே அறிவிச்சிருப்பாங்க. தமிழக அரசு பொது விநியோக திட்டத்தின் கீழே நிறைய விதமான ரேஷன் கார்டுகள் செயல்பட்டு வருது. அந்த ரேஷன் கார்டில் முக்கியமா இந்த நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிற நபர்களை செலக்ட் பண்ணி ஸோ அந்த கார்டு NPH, PH, AH இந்த மாதிரி கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு மாதத்தை 4000லேருந்து 6000 ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு மிக மிக முக்கியமான அப்டேட்டை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க தமிழக அரசு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு நன்மை பயக்கிற விதமாக மாறும் அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க. ஸோ நீங்கள் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை. ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 99% முடிக்கப்பட்டாங்கன்னா முடிக்கப்படலை. ஸோ அப்ளை பண்ணவங்கள பாதி பேர் கூட செலெக்ஷன் ஆகலை, சிலருக்கு மட்டும்தான் வருது. பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணி தள்ளியிருக்காங்க. ஸோ ரிஜெக்ட் செய்யப்பட்டவர்களுக்கு மறுபரிசீலனை செய்யறதுக்கு மறுவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் உரிமை தொகையில எதனால ரிஜெக்ட் செய்யப்பட்டீங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ கவலையப்பட வேணாம். கலைஞர் உரிமை தொகையில ரிஜெக்ட் செய்யப்பட்ட மக்கள் குடும்ப தலைவிகளுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்து அதை வந்து திரும்பவும் ரீஅப்ளை செய்யறதுக்கு உண்டான போர்ட்டலை ஓப்பன் பண்ண இருக்காங்க. இவை அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 1ஆம் தேதி 1/7/2025 முதல் நடைமுறையில கொண்டு வந்துருவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கலாங்க. ஸோ ரேஷன் அட்டை சம்பந்தமான இந்த மூன்று செய்திகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கிடைக்கப்பெற்ற குட் நியூஸ் என்ன அப்படின்றத பற்றியும் மூன்று விதமான செய்திகள் ரேஷன் ஷாப்பை குறித்து நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அந்த செய்திகளை பற்றியும் இந்த வீடியோல உங்களுக்காக கிளியரா சொல்ல போறேன். ஸோ ரேஷன் ஷாப்ல இப்ப தற்சமயம் மிக மிக முக்கியமான அப்டேட்கள் அனைத்துமே கொண்டு வந்திருக்காங்க. வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் இவைகள் அனைத்துமே நடைமுறையில செயல்படுத்த இருக்கிறதாக தகவல்கள் வந்திருக்கு. என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்றது எல்லாமே நீங்க எல்லாமே போட்டோலே நீங்க பார்த்துருப்பீங்க மக்களே. ஆமாங்க, கிட்டத்தட்ட வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் இந்த மூன்று வகையான ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மூன்று முக்கியமான அறிவிப்புகள் அனைத்துமே கொடுத்திருக்காங்க. என்னென்ன அந்த மூன்று முக்கியமான அறிவிப்புகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய அதாவது இந்த மாதத்தோட இந்த ரேஷன் அட்டைதாரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஆதார கைரேகை பதிவு செய்ய வேண்டும். மொபைல் அப்டேட் நம்பர் அப்டேட் செய்ய வேண்டும். இது முதல் அப்டேட். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடிய போது ஜூலை மாதத்திலிருந்து 3 வகை ரேஷன் அட்டைகளுக்கு 4000லேருந்து 8000 ரூபாய் உதவித்தொகையாக வழங்க இருக்காங்க. ஸோ என்பி கட்சி, ஏ கட்சி, பி கட்சி இந்த மாதிரி அட்டைகளுக்கு அனைத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது வந்து இரண்டாவது அப்டேட். அடுத்தது மூன்றாவது முக்கியமான அப்டேட் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை குறித்து சில முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 22 மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை எல்லாமே வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ மீதி இருக்க விடுபட்ட நபர்களுக்கு மகளிர் உரிமை தொகையை எப்போ வழங்க போறாங்க அது குறித்து ஒரு சில தகவல் நமக்கு கிடைக்கிறது. இது மூன்றாவது அப்டேட். ஓகேங்களா? இதை பற்றி நம்ம உங்களுக்கு கிளியர் கட்டா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை வந்து ரிஜெக்ட் கலைஞர் உரிமை தொகையில் ரிஜெக்ட் ஆனவங்களுடைய பட்டியல் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரிஜெக்ட் ஆனவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கா தகவல் வந்திருக்கு. அதை குறித்து நான் என்னன்றதை உங்களுக்கு கிளியர் கட்டா சொல்ல போறேன். ஸோ இப்போ ரேஷன் அட்டை வைத்திருக்க அனைத்து குடும்ப மக்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவர்களுக்கு நிறைய நலத்திட்ட உதவிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான ஸ்கீம் எல்லாமே போகாம உங்களுக்கு பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம சேனலில் வர அப்டேட்கள் அனைத்துமே உங்களுக்கு நிரந்தரமாக உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ ரேஷன் ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு அப்டேட் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த அப்டேட் பிரகாரம் வந்து பார்க்குறப்ப முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சில இப்போ வந்து இந்த ஜூன் மாதம் எண்டுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்ல இருக்காங்க, உள்ளூர்ல இருக்காங்க, யாரா இருந்தாலும் ஒரு ரேஷன் கார்டுல 6 பேர் இருக்காங்கன்னா அந்த 6 பேருடைய கைரேகைகள் பதியப்படும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்ல இருக்கிறாங்க, வெளிநாட்டுல இருக்காங்க, இறந்தவர்கள், இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முறைகேடுகள். ஸோ ரேஷன் ஷாப்ல பல்வேறு விதமான முறைகேடுகள் நடக்குது. இந்த முறைகேடுகளை தவிர்க்கணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இதை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சே ஆகணும். அவங்களுடைய அந்த புதிய அப்டேட் வந்து அவங்க செஞ்சா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் அப்படின்றத அவங்க குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவலையப்பட வேணாம். இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு கொண்டு வருவாங்க. அதுக்குள்ள உங்களுடைய கைரேகை பதிவை ரேஷன் ஆதார் எண்ணுடன் மொபைல் எண்ணுடன் மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா வரும் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு சில அப்டேட்கள் அனைத்துமே செய்ய இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட எலெக்ஷன் டைம் நெருங்கிருச்சு. ஸோ அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 6 மாசத்துல எலெக்ஷன் தேதி எல்லாமே அறிவிச்சிருப்பாங்க. தமிழக அரசு பொது விநியோக திட்டத்தின் கீழே நிறைய விதமான ரேஷன் கார்டுகள் செயல்பட்டு வருது. அந்த ரேஷன் கார்டுல முக்கியமா இந்த நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிற நபர்களை செலக்ட் பண்ணி, ஸோ அந்த கார்டு NPH, PH, AH இந்த மாதிரி கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு மாதத்தை 4000லேருந்து 6000 ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு மிக மிக முக்கியமான அப்டேட்டை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க தமிழக அரசு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு நன்மை பயக்கிற விதமாக மாறும் அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க. ஸோ நீங்கள் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை. ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 99% முடிக்கப்பட்டாங்கன்னா முடிக்கப்படலை. ஸோ அப்ளை பண்ணவங்கள பாதி பேர் கூட செலெக்ஷன் ஆகலை, சிலருக்கு மட்டும்தான் வருது. பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணி தள்ளியிருக்காங்க. ஸோ ரிஜெக்ட் செய்யப்பட்டவர்களுக்கு மறுபரிசீலனை செய்யறதுக்கு மறு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் உரிமை தொகையில எதனால ரிஜெக்ட் செய்யப்பட்டீங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ கவலையப்பட வேணாம். கலைஞர் உரிமை தொகையில ரிஜெக்ட் செய்யப்பட்ட மக்கள் குடும்ப தலைவிகளுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்து அதை வந்து திரும்பவும் ரீஅப்ளை செய்யறதுக்கு உண்டான போர்ட்டலை ஓப்பன் பண்ண இருக்காங்க. இவை அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 1ஆம் தேதி 1/7/2025 முதல் நடைமுறையில கொண்டு வந்துருவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கலாங்க. ஸோ ரேஷன் அட்டை சம்பந்தமான இந்த மூன்று செய்திகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.